பழம்பெரும் நடிகை காஞ்சனாவுக்கா இந்த நிலைமை? பாவமா இருக்கே. பழம்பெரும் நடிகை காஞ்சனாவுக்கு இப்ப வயசு 86 ஆகுது. 1964ல காதலிக்க நேரமில்லை படம் மூலமா சினிமாவுல அறிமுகமான இவங்க தமிழ், தெலுங்கு, கன்னடம், ஹிந்தின்னு பல மொழிகள்ல 150க்கும் மேற்பட்ட படங்கள்ல நடிச்சிருக்காங்க. அதிலும் இவங்களோட தேடி வந்த திருமகள், பறக்கும் பாவை, அதே கண்கள், சாந்தி நிலையம் உள்ளிட்ட படங்களை மறக்கவே முடியாது. அட் அ டைம்ல ட்ரெண்டியாகவும் ட்ரெடிஷ்னலாகவும் இருந்ததால இவங்களுக்கு ரசிகர்கள் அதிகமா இருந்தாங்க. 1988க்கு பிறகு சினிமாவில இருந்து விலகின அவங்க தன்னோட வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காங்கன்னு தெரியுமா? அதாவது நடிகை காஞ்சனா தான் சம்பாதிச்சு சேர்த்து வச்ச மொத்த சொத்தையும் இழந்திருக்காங்க. அந்த நேரத்துல கோவில்ல சாதாரண உடையில இருந்த அவங்கள பார்த்த ஒரு பத்திரிகையாளர் காஞ்சனா கோவில்ல பிச்சை எடுத்து சாப்பிடுறதா எழுதிட்டாரு. இதனால வேதனைப்பட்ட காஞ்சனா நான் நல்லா இருக்கேன்னு விளக்கம் கொடுத்திருக்காங்க. அதோட நீண்ட போராட்டத்துக்கு பிறகு காஞ்சனா தன்னோட சொத்துக்களை மீட்டிருக்காங்க. சொத்துக்களை மீட்டெடுத்தா அதை திருப்பதி கோவிலுக்கு